குடும்பம் ஒரு கோவில், இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. பட்டிக்காட்டுல வித விதைச்சாதான் பட்டத்துல சாப்பிட முடியும். ஒரு விவசாயி சேற்றில் கால் வைத்தால் தான் நாம் அனை மனிதன் வந்து ஒரு உணவை பார்க்க முடியும். எனவே இந்த வ- வயல்வெளி காலம்தான் மிகவும் சிறந்தது. அதிலும் பார்த்தால் அந்த காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்தது எப்படி என்பதை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய வழியை பின்பற்ற வேண்டும். அது வாட்ஸ்அப் காலம் எப்படி மாற்றியது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த காலத்திலே திருமணங்கள், அதாவது வயல்வெளி காலத்திலே திருமணங்கள் எப்படி நடந்தன, வாட்ஸ்அப் காலத்திலே திருமணங்கள் எப்படி நடந்தன.
ம்.
அன்னைக்கு பெண் பார்க்க சென்றால் எப்படி தெரியுமா இருக்கும்? சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளாம், எத்தாக பேசி இளம் மனசை தொட்டாளாம். பொண்ணு பார்த்தாச்சு.
ஆ.
அதுக்கடுத்து திருமணம்.
ஆ.
மாதரார் தங்கை மகள் என்று பார்த்திருக்க மாப்பிள்ளை முன் வந்து மணவரையில் காத்திருக்க காதலாள் மெல்ல கால் பார்த்து நடந்து வர கன்னியவள் கையில் கட்டி வைத்த மாலை தர காலை திருக்கரத்தில் கனகமணி சரமெடுக்க ஆனந்தம் பாடு என ஆண்டோர் குரல் கொடுக்க கொட்டியது மேளம் குவிந்தது கோடி மலரும் கட்டினான் மாங்கல்யம் குலம் வாழ்க மனை வாழ்க.
இப்பெல்லாம் சார் கட்டினான் மாங்கல்யம் ரைட்டு.
அந்த
யாருங்க இப்பெல்லாம் கட்டுறதை பார்த்தா? அன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வீட்டு கல்யாணத்தில் ஐயர் போட்ட புகையில இங்கிருந்து எடுத்துட்டு தான் போனார் தாலியை. யார் வாங்கினா யார் கட்டுனா என்ன பண்ணா ஒன்றும் தெரியல. பதினஞ்சு வருஷமா குடும்பம் நடத்துறாங்க. இன்னொரு நண்பர் வீட்டில் தாலி கட்டுறன்னு பேர் வெளின்னு அடிங்க அடிங்கன்னு மேலே சத்தத்தில் ஒரே கலையபுரத்தில் பொண்ணோட சித்தி கட்டி விட்டாங்க. அந்த அம்மா கழுத்து இங்கே கொண்டு வந்து தப்பா நீட்டி பிடிச்சி அப்புறம் பார்த்துட்டு இல்லை கழட்டுங்கன்னு இருக்கிறாங்க. அதெல்லாம் கட்டினது கட்டினது தான் அப்படின்னு. ஆ
அதுதான் நடுவரே சொல்லிட்டாரு. வாட்ஸ்அப் காலத்துல என்ன நடந்தது அப்படிங்கறத அவர் சொல்லிட்டாரு.
ம்.
அந்த காலத்துல கணவனுக்கு பணி கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்.
ஃபுல்லு. ஆ
இந்த காலத்தில கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்.
ஆ
இதுதான் அந்த வார்த்தை. ம- அந்த வா- எழுத்து மட்டும்தான் மாறி போயிருச்சு.
ம்.
ஏன்னா இன்னைக்கு அப்படியே போய் வித்தியாசமாகி காலங்கள் கெட்டு போச்சு. அந்த காலத்துல வந்து இப்ப கண்டிஷன் போடுறாங்க. ஒரு பெண் பார்க்க போனால் அந்த பொண்ணை கேட்குது, சிக்ஸ் டிஜிட்ல சம்பளம் வாங்குறாரா, பிஎம்டபிள்யூ கார் வச்சிருக்காரா, டபுள் மாடி வீடு வச்சிருக்காரா, மாமனார் மாமியார் வயசானவங்களா?
ம்.
ஏன்னா இளமையா இருந்தா குழந்தைய பார்த்துக்குவாங்க, வயசானவங்களா இருந்தா இவங்க பார்க்க முடியாது. இது மாதிரி நிறைய கண்டிஷன் வந்து பார்த்து, அதாவது அந்த காலத்துல வயதுக்கு மரியாதை கொடுத்தார்கள், இந்த காலத்துல வந்து பணத்துக்கு மட்டும்தான் மரியாதைங்கிறது தெரிஞ்சு போயிருச்சு.
ஆ.
உங்களுக்கும் தெரியும். அது சரி அப்படின்னு கை தட்டுங்க பார்க்கலாம். கரெக்டு தானே?
ம்.
நடுவரே குறிச்சுக்கோங்க, பேர்ல குறிச்சுக்கோங்க.
ஆ.
அப்ப அந்த காலத்திலே வயதிற்கு, இந்த காலத்திலே பணத்திற்கு மரியாதை. அந்த காலத்துல நமக்கு எப்படி சமைச்சு போட்டாங்க? பார்த்து பார்த்து சமைச்சாங்க.
ம்.
இந்த காலத்துல சீரியலை பார்த்துட்டு பார்த்துட்டு சமைக்கிறாங்க. ஒரு பாயிண்ட். அந்த காலத்துல குழம்பு ரசம் வச்சு வச்சு ஊத்துனாங்க.
ஆ.
இந்த காலத்துல குழம்பு ரசத்தை என்ன பண்ணாங்க? ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்து ஊத்துனாங்க.
ம்.
நான் வந்து விரிவா பேச விட மாட்டேன்ட்டாங்க. அதனால வந்து சுருக்கம் சொல்ல நான் பாயிண்ட் டிக் பண்ணிக்கோங்க நடுவர் அவர்களே.
அந்த கா அந்த காலத்துல குக் பண்ணி சாப்பிட்டாங்க, புக் பண்ணி சாப்பிட்றாங்க.
இந்த காலத்துல புக் பண்ணி சாப்பிடுறாங்க.
ஆ.
அந்த காலத்துல உணவே மருந்தா இருந்தது.
ஆ.
இந்த காலத்துல உணவுக்கு பின் மருந்து.
ம்.
அந்த கால குழந்தைய வந்து இயற்கையா பிறந்தது.
ஆ.
இப்ப குழந்தைங்க எடுக்கிறாங்க.
ஆ.
நிஜமா அப்படின்னா கையில தட்டுங்க.
அப்பெல்லாம் வலிச்சாதான் குழந்தை, இப்பெல்லாம் கிழிச்சாதான் குழந்தை.
கையை கொஞ்சம் நல்லா இப்போ இந்த கை தட்டுன்னு என்ன தெரியுமா?
ஆ.
இந்த அத்தனை புள்ளிகளும் வேலை செஞ்சு நாம் ரொம்ப ஆரோக்கியத்தோடு இருப்போம். அதுக்காகத்தான் கை தட்ட சொன்னேன். எனக்கு சொல்லிலாம் நமக்கு தெரியாதா? அதனால எல்லாருமே தட்டலாமே கொஞ்சம் கையை. அக்கு பஞ்சர் புள்ளிகள் எல்லாமே வேலை செய்யும்.
ஆ.
அதுக்கடுத்து குழந்தை, அதாவது குழந்தைகள் பிறந்தது அன்று வாழ்வியல் அறங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுத்தது.
ம்.
பல்லாங்குழி, பருப்பு கடைதல். நடுவர் அவர்களே, நீங்க பருப்பு கடைஞ்சிருக்கீங்களா?
வெளியே சொல்ல முடியாது அதெல்லாம்.
பருப்பு கடைதல் குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பல, பருப்பு கடைஞ்சு அப்பாவுக்கு அம்மாவுக்குன்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க.
ஆ.
அதே மாதிரி பல்லாங்குழி, அந்த பல்லாங்குழி விளையாட்டு விளையாடாம இருக்க மாட்டாங்க அந்த காலத்துல எல்லாருமே.
ஆ.
அந்த அந்த பல்லாங்குழியை நிரப்புறது, இல்லாத குழியை நிரப்புறது, இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது. அதுக்கடுத்து பரமபதம். அப்புறம் பிஸ்கட் சாப்பிட்டு இருக்கோம் நாம. என்ன கிளி பிஸ்கெட்டு, ஏபிசிடி பிஸ்கெட், அதுவே நமக்கு என்ன வாழ்வியல் அறங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்தது.
ம்.
ஆனால் இந்த காலத்திலே பூராமே அந்த செல்போன்ல உட்கார்ந்து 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 எல்லா கேம்ஸும் விளையாடிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டு குண்டுன்னு ஆயிடுச்சு குழந்தைகள்லாம். அதை சரி பண்ணவே முடிய முடியாம போயிருச்சு. சின்ன வயசுலேயே இப்போ சுகர் வந்துருச்சு அந்த குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும், நிறைய பேருக்கு.
அந்த காலத்துல வந்து பெயர்களை தாத்தாவோட பெயர் தான், தாத்தா பாட்டி கடவுளுடைய பெயர்கள் வச்சாங்க. இப்ப அப்படி இல்லை. லல்லி லில்லி ஜிம்மி ஜிக்கி லுசி லுசி ராணி அப்படின்னு ஒரு பாடு பூராமே பேரெல்லாம் இல்லை. அந்த காலத்து பேர் வேற, இந்த காலத்து பேர் வேற. எங்க வீட்டுல எட்டு பேருக்கு எல்லாமே சாமி பேர்.
ம்.
வரிசை பேர். நான் ஏழாவது பிறந்த திருவேங்கடசாமி, எங்க தம்பி எட்டாவது பிறந்தா கிருஷ்ணசாமி, எங்க அக்காவுக்கு குலதெய்வ பேர்.
அடே,
இது மாதிரி வரிசையா ஒரு காரணத்தோட ஒரு பேர் இருந்தது. இப்ப எட்டு பேர், எட்டு பேருங்க.
எத்தனை பிள்ளைங்க சார் உங்க கூட? எட்டு பேர். உங்க அப்பா அம்மாக்கு எதுவும் வேலை இல்லை போல. எங்க தாத்தா பாட்டிக்குங்க பதினாலு பிள்ளைங்க, பதினாலு பேர். ஏன்னா அப்ப வேற பொழுதுபோக்கு இல்லை சார். தாத்தா காலையில போய் வயல்ல வேலை செஞ்சுட்டு வந்தாருன்னா ஃபோன் இல்லை, டிவி இல்லை, சீரியல் இல்லை, அவருடைய ஒரே பொழுதுபோக்கு கிளவி மட்டும்தான். அதனால பதினாலு பிள்ளைங்க. ஆ.
அந்த காலத்துல குடும்ப பொறுப்புகளை எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஒரு பாடல் மூலமா கூட சொல்லி கொடுத்தாங்க. மணப்பாறை மாடு கட்டி மாய ஊரம் ஏறு ஊட்டி வயக்காட்டே உழுது போடு செல்ல கண்ணு, பசந்தழைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு.
சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க அறநூறு ஆக்குவாங்க செல்ல கண்ணு, அவங்க அறநூறு ஆக்குவாங்க செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு சின்னக்கண்ணு.
பசுந்தழைய போட்டு பாடுபடு.
ஆ.
இப்ப எப்படி தெரியுமா? மணப்பாறை மாட்டை பார்த்திருக்கீங்களா? மணப்பாறை மாட்டை காண மாயபுரம் ஏற காண வயக்காட்டே காணலையே சின்ன கண்ணு.
ஏ.
இப்போ மரத்தை எல்லாம் அழிச்சுட்டாங்க செல்ல கண்ணு. சேத்த வனத்தை சிக்கனமா செலவு செய்ய, சேத்த வனத்தை செலவு செய்ய சிக்கனமா செலவு செய்ய டாஸ்மார்க்கில் கொடுத்து போடு சின்ன கண்ணு, அதுக்கு பாஸ் மார்க்கு வாங்க வேண்டும் செல்ல கண்ணு.
ஏ.
அப்படியே மாத்தி ஒண்ணும் இல்லை.
ஆ.
இப்ப நான் பாடுறது அப்படியே பாடுறது அந்த காலத்துக்கு சரி, இந்த காலத்துக்கு இதெல்லாம் சரி, எல்லாம் எழுதிக்கோங்க, நல்லா எழுதி சொல்லுங்க, பதில் சொல்லி ஆகணும் இப்ப நீங்க எல்லாம்.
ஆ.
அதுக்கடுத்து அந்த காலத்துல கோவில்கள் எல்லாம் நீதிமன்றங்களாக இருந்தது, பாடசாலைகளாக இருந்தது, அப்புறம் மருத்துவமனைகளாக இருந்தது, அப்ப கலை கலைமன்றங்களாக இருந்தது.
ம். ம்.
இப்ப கோயில்கள் இருந்து அதெல்லாம் வெளியில வந்ததுனால எல்லாமே பணமா போயிருச்சு. கல்லூரிகளில பார்த்தா பணம், மருத்துவமனையில பார்த்தா பணம். அதே வந்து ஒரு நிகழ்ச்சி ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் கண்டபடி ஆகி போச்சு.
ஆ.
மருத்துவ அப்பெல்லாம் மருத்துவமனை அதிகமாக கிடையாது. அங்கே போய் வீசிட்டு வருவோம் கோயிலில். அந்த பூசாரி நல்ல பூசாரி அப்போ. இப்போ பூசாரி பார்த்தாலே ஒண்ணுமே கண்டுக்க முடியல, நம்பவே முடியல, அந்த மாதிரி ஆகி போயிருச்சுங்க. அதனால இப்போ நடந்த நிகழ்ச்சி
ஆ. வயல்வெளி காலமே சிறந்தது என்று.
இது ஒரே ஒன்று மட்டும்தான் இருக்கு பாய்.
ஆ.
அந்த காலத்துல காந்தி தாத்தாவை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது.
ஆ.
அவர் வந்து அந்த காலத்துல வாழ்ந்தார். அவர் எப்படி வாழ்ந்தார்? அவர் மனுஷ தில் அதிகமா இருக்கு அவருக்கு. ஆனா அவர் என்ன பண்ணாரு? எதுக்கு கலங்க மாட்டாரு. அகிம்சை முறையில் போராடுவதை, இன்றும் போராடுவதை கற்றுக் கொடுத்தவர் அந்த காந்திஜி. அவர் தன்னுடைய மனைவி வந்து இறந்துட்டாங்க. அப்ப கதறி அழுகிறார். அப்ப எல்லாரும் சொல்றாங்க, என்ன நீங்க அழுகக்கூடாது, நீங்க எதுக்கு அழுகுறீங்கன்னு கேட்கவும் அவர் சொல்றாரு, இந்த ஆத்மாவை ஒரு மகாத்மாவாக மகாத்மாவாக ஆக்கியவள் கஸ்தூரிபாய்.
ம்.
எனவே இன்றாவது நான் அழுகிறேன். அந்த அம்மா வெளியில வரல, வீட்டுக்குள்ள இருந்தே எல்லாத்தையுமே நமக்கு வந்து நான் நடத்தி காட்டிய நடத்தி காட்டியார்கள். அதனால இன்னைக்கு நான் அழுகிறேன்னு சொல்லி அழுதாரு. அதனால அந்த காட்சிகள் வந்து நமக்கு மனசுல வந்து பதினஞ்சு இன்னைக்கு நோட்டுகளில் பார்க்கணும். ரூபா நோட்டுகளில் காந்தி இல்லாத நோட்டே கிடையாது. எனவே இந்த இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய நிலைமை வந்துருச்சு. எனவே அனைவருக்கும் இந்த வாட்ஸ்அப் காலம் அல்ல, எல்லாமே வயல்வெளி காலம் தான் என்று சொல்லி சிவ குடும்பம், சிவனுடைய வாகனம் பசு, சக்தியுடைய வாகனம் சிம்மம், முருகனுடைய வாகனம் மயில், விநாயகருடைய வாகனம் எலி மூஞ்சூர்.
ஆ.
இந்த எல்லாம் ஒண்ணு, பாம்பு வேற சிவன் கழுத்துல, முருகனுடைய காலில். இது எல்லாம் ஒன்றுக்கொன்று நமக்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்குது. சிவ குடும்பம் அனுசரித்து பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்தால் அனைவரும் இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டலாம் என்று அந்த அந்த காலத்திலேயே நமக்கு அந்த கடவுள் சொல்லிக் கொடுத்தார். எனவே அனைவருக்கும் நன்றி கூறி உங்கள் குடும்பங்களில் எல்லாம் அன்பு அலைகள், ஆசலைகள், பக்தலைகள், சக்தி அலைகள், சந்தோஷ அலைகள், பிரபஞ்ச அலைகள், குப குபேர அலைகள், குணமாக்கும் அலைகள் வீசட்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.